தீராத கொடிய நோயிகள் விலக செல்ல வேண்டிய கோவில் திருநெடுங்களம் நித்திய சுந்தரேசுவரர் கோயில் சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவாலயம். திருச்சி மாவட்டத்தில் துவாக்குடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவன் நித்திய சுந்தரர், இறைவி ஒப்பிலா நாயகி. தவஞ்செய்த அம்பிகையை இறைவன் கள்ள உருவில் தோன்றி கந்தர்வ மணம் செய்ய முற்பட, அச்சமுற்று அம்பிகை ஓடியொளிந்த இடம் என்பதால் ஒளிமதிச்சோலை என்று வழங்குகிறது. வந்தியச் சோழன் எனும் மன்னனுக்கு சிவபெருமான் அருள் பாலித்த திருத்தலம். இத்திருத்தலத்திலுள்ள கல்வெட்டுகள் மூலம் ஆதித்த சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், சுந்தரபாண்டியன், விஜயநகர பேரரசின் மன்னர்கள், படைத்தலைவர்கள் முதலானோர் இத்திருக்கோயிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளது அறியப்படுகின்றது. வழிபட வேண்டிய முறை: ஈசனுக்கும் அம்பாளுக்கும் மாதுளம்பழத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டு, சுந்தர தீர்த்த கரையில் உள்ள கருப்பண்ண சாமிக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்து பலருக்கும் வழங்கினால் தீராத நோய் தீரும் என்பது நம்பிக்கை. காசியில் உள்ளது போலவே கருவறை மேல் இரண்டு விமானங்கள் உள்ளன. நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டிய பாடல்: நின்னடியே வழிபடுவான் நிமலா நினைக்கருத என் அடியான் உயிரை வௌவேல் என்று அடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே.